சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்து. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாட்களில அநேக நெருக்கத்தின் பாதையில நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். அநேக தேவைகள் மத்தியில நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். தாங்க முடியாத சில சூழ்நிலைகள், எதிர்கொள்ள முடியாத சில பிரச்சனைகள், சில போராட்டத்தின் மத்தியில நீங்கள் நெருக்கத்துல வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த நெருக்கத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது அவர் நெருக்கத்தை மாற்றி போட்டு ஒரு சமாதானமான, ஒரு சந்தோஷமான, ஒரு விடுதலையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர் உதவி செய்வார். உங்கள் நெருக்கத்தை கர்த்தர் மாற்றி போட்டு விசாலமான ஒரு வழியை கர்த்தர் திறக்க இயேசு வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் நெருக்கத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நெருக்கத்தை மாற்றி போட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை விடுதலை தருவாராக. ஆமென். God bless you.